வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகிற சிறுகதையோட தலைப்பு Naan Yaro Avar Yaro. எழுதியவர் திரு மேலட்டூர் விஸ்வநாதன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1980. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கதையை கேளுங்க. வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். என்னம்மா சொல்கிற ரஞ்சனி, கோபாலுங்கிற பையனை நீ கோயிலில் கல்யாணம் செய்துக்கிட்டியா? இரண்டாம் தாரத்திடம் சரணடைந்து விட்ட வயதான தந்தை கேட்டார். ஆமாம்ப்பா, ஒரு சின்ன கோயிலில் நானும் அவரும் மாலை மாற்றிக்கிட்டோம். உணர்ச்சியற்ற குரலில் பதிலளித்தாள் ரஞ்சனி. ஏமா, பெத்தவங்க நாங்கள் இருக்கும்போது எங்களை ஒரு வார்த்தை கேட்காம அப்படி செய்யலாமா? மூத்த மனைவியின் மகளான ரஞ்சனியை பற்றி சற்றும் கவலைப்படாமல் பின்னால் பிறந்த தன் மகள் கலாவுக்கு கல்யாணம் செய்து வைத்துவிட்ட சின்னம்மாள் கேட்டாள். 4 பேர் கேட்டா சிரிக்க மாட்டாங்களா ரஞ்சனி? உலகத்தை பற்றி கவலையே படாமல் தன் கணவனை அவன் தாயிடமிருந்து பிரித்து தங்கள் வீட்டோடு வைத்து கொண்ட கலாவின் சோகம் நிறைந்த அங்கலாய்ப்பு. திடீர்னு நீ வீட்டை விட்டு போயிட்டா எங்களால் அதை தாங்கிக்க முடியுமா அக்கா? படிக்காமல் வேலை எதுவும் செய்யாமல் கை நீளும் குற்றத்துக்காக அவ்வப்போது 2-3 நாட்கள் அரசாங்க விருந்தினராக இருந்துவிட்டு வரும் தம்பி வாசுவின் ஆதங்கம். 2-16 வயதுகளை தாண்டிவிட்ட ரஞ்சனி இப்போது உலகத்தை ஓரளவு புரிந்து கொண்டிருந்தாள். பிறந்த உடனேயே அம்மாவை விழுங்கிவிட்ட ரஞ்சனி இப்போது யாருக்குமே தேவையில்லாத ஓர் ஆத்மா. அப்பாவின் இதயத்தில் ஒரு மூலையில் லேசாக கொஞ்சம் பாசம் இருக்கலாம். ஆனால் சிற்றன்னை, தம்பி, தங்கைகளுக்கு அவள் உதவி போய்விடுமே. 600 ரூபாய் மாதாந்திர வருமானம் போய்விடுமே. அதை நம்பித்தானே குடும்பமே நடந்து வந்தது. அவரும் என்னைப் போல அனாதைதாம்பா என்று கோபாலை பற்றி ரஞ்சனி வர்ணித்த போது எல்லோருக்கும் கோபம் வந்தது. ஆனால் பொன் முட்டையிடும் வாத்தை இழக்கக்கூடாது என்ற விவேகம் அவர்களுக்கு பொறுமையை தந்தது. ரஞ்சனியும் கோபாலும் அடுத்தடுத்த கட்டடங்களில் வேலை செய்து வந்தார்கள். அவனும் சுமார் அழகுதான். வயது 40 இருக்கும். பஸ்ஸில் அழகிய பெண் நிற்பதை பார்த்தால் யாருமே எழுந்து இடம் கொடுப்பார்கள். கோபால் ரஞ்சனிக்கே இடம் கொடுத்தான். மூச்சு முட்டும் நெருக்கடிக்கு நடுவில் தனிமையில் வேதனையை அனுபவித்தாள் ரஞ்சனி. உற்றார் உறவினர் எவருமே இல்லாத தனிமை கோபாலை வாட்டியது. இருதரப்பட்ட தனிமைகள் காதல் என்ற அசட்டு பட்டம் சூட்டப்படாமல் புதிய ஒரு பிணைப்பை ஏற்படுத்தியது. சீக்கிரமே ஒரு சின்ன வீடாக பார்த்துவிட்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்றாள் ரஞ்சனி. ஆனால் ஏனோ தெரியவில்லை, முதலில் திருமணம் செய்து கொண்டு விட்டு பிறகு குடித்தனம் போகலாம் என்று யோசனை சொன்னான் கோபால். ரகசிய திருமணத்தின் சுவாரஸ்யம் வேண்டும் என்ற எண்ணமோ பகிரங்க திருமணம் செய்து கொண்டால் தங்கள் ஜோடியை பார்த்து உலகம் சிரிக்கும் என்ற பயமோ, தங்கள் திருமண வாழ்க்கைக்கு பலமான அஸ்திவாரம் அமைக்கும் வகையில் மாலை மாற்றி தாலி கட்டி ரிஜிஸ்டர் ஆபீஸில் பதிவு திருமணமும் செய்து கொண்டார்கள். அதுவரைக்கும் நீ மாலை மாத்திக்கிட்டதோட நிறுத்திக்கிட்டது நல்லதா போச்சு. அந்த கோபாலோ போபாலோ அவன் உன்னை வச்சு காப்பாத்துவான்னு எனக்கு தோணல. அப்பா மெதுவாக ஆரம்பித்தார். சின்னம்மாவுக்கு அவள் கிடைத்து விட்டது. யாராவது கேட்டாங்கன்னா கோபால் யாரோ நான் யாரோ, எனக்கும் அவனுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிடு. பாசம் கலந்த அறிவுரை வழங்கினாள் அவள். இது பற்றி தொடர்ந்து பேசுவதில் பலன் இல்லை என்று முடிவு செய்த ரஞ்சனி உள்ளே சென்று விட்டாள். நாட்கள் உருண்டன. 1000 ரூபாய் தீபாவளி போனஸை சின்னம்மா கையில் வைத்தாள் ரஞ்சனி. சம்பளத்திலேயே பஸ் பாஸுக்கும் காஃபி செலவுக்கும் 40 ரூபாய்க்கு மேல் எடுத்துக்கொள்ள மாட்டாளே. போனஸ் பணத்தில் ஒரு பைசா தொடவில்லை. நீ நல்லா இருக்கணும் ரஞ்சனி என்று சின்னம்மாளின் உதடு மட்டும் வாழ்த்தியது. தீர்க்க சுமங்கலியா இருமா என்ற வார்த்தைகளே வரவில்லை. தீபாவளிக்கு மருமக பிள்ளை கோபாலை வீட்டுக்கு அழைத்து வர சொல்வாளோ சின்னம்மா என்று ரஞ்சனிக்கு ஒரு நப்பாசை. ஆனால் சின்னம்மா தொடர்ந்து, மறந்துடாதேம்மா, எங்கேயாவது அந்த கோபாலை பார்த்து பல்லை கில்லை இடிச்சிடாதே. யாராவது கேட்டா அந்த கோபாலுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, அவன் யாரோ நான் யாரோ அப்படின்னு அடிச்சு சொல்லிடு. சின்னம்மா நினைவுபடுத்தினாள். தீபாவளி புஸ்வானம் போல ஆனது. ஒரு நாள் 2 நல்ல செய்திகள் கொண்டு வந்திருப்பதாக கூறினான் கோபால். ஒரு மாதத்தில் நல்ல போர்ஷன் ஒன்று கிடைக்க போறது. வாடகை 100 ரூபாய் தான். இன்னொரு நல்ல செய்தி என்று கேட்டாள் ரஞ்சனி. மறுநாள் அவன் பம்பாய்க்கு போகிறான். அதுவும் எப்படி ஆகாய விமானத்தில். ஆமாம், சில முக்கியமான தஸ்தாவேஜுகள் மறுநாள் பம்பாய் சேர்ந்து இரவு விமானத்தில் வெளிநாடுக்கு அனுப்பப்பட வேண்டும். கோபால், நீ பிளேன்லேயே போய் நம்ம ஹெட் ஆஃபீஸில் ஃபைலை கொடுத்துவிட்டு ரயிலே திரும்பி வந்துடு என்று சொல்லி இருந்தார் சென்னை கிளை மேனேஜர். மறுநாள் அலுவலகத்துக்கு சென்றபோது அவளுக்காக திடுக்கிடும் செய்தி ஒன்று காத்திருந்தது. வீட்டில் தினசரி எதுவும் வாங்காததால் ஆபீஸில் தான் செய்தி தெரிந்தது அவளுக்கு. முதல் நாள் பம்பாய்க்கு சென்ற விமானம் வழியிலேயே நொறுங்கி பயணிகள், விமான சிப்பந்திகள் அனைவருமே இறந்து விட்டார்கள். பரபரப்புடன் பேப்பரை வாங்கி புரட்டினாள் ரஞ்சனி. இறந்தவர்கள் பட்டியலில் கோபால், வயது 40, திருமூர்த்தி டிரேடிங் கம்பெனி என்ற வாசகத்தை படித்ததும் ஒரு கணம் அவள் தலை சுழன்றது. அடுத்த கணமே தனக்கும் கோபாலுக்கும் ஏற்பட்ட நட்பை பற்றியோ அதைத் தொடர்ந்து தாங்கள் செய்து கொண்ட ரகசிய திருமணம் பற்றியோ யாருக்கும் எதுவும் தெரியாது என்ற விஷயம் நினைவுக்கு வரவே தன்னை சுதாரித்து கொண்டாள் ரஞ்சனி.
அன்று அலுவலகத்திலும் சரி, மாலை வீடு திரும்பிய பிறகும் சரி, உணர்ச்சியற்ற மரமாக இயந்திரம் போல் செயல்பட்டாள் அவள். மறுநாள் காலை குளியலறையில் குளித்துக் கொண்டிருந்தாள் ரஞ்சனி. தடதடவென்று பாத்ரூம் கதவை தட்டும் ஒலி கேட்டது. தொடர்ந்து வந்தது சின்னம்மாவின் குரல். ரஞ்சனி, ரஞ்சனி, சீக்கிரம் குளிச்சுட்டு வாமா, உன்னை தேடிண்டு யாரோ வந்திருக்காங்க. குளியலறையிலிருந்து வெளியே வந்த ரஞ்சனியை எல்லோரும் சூழ்ந்து கொண்டார்கள். மெல்லிய குரலில் ஆரம்பித்தாள் சின்னம்மா. பாவம் ரஞ்சனி, நீ சொல்லிலையே, அந்த கோபால் நேத்து விமானத்திலேயே செத்து போயிட்டானா. அவன் பர்சிலே உன் விலாசம் இருந்ததாம். அதுதான் உன்னை விசாரிக்க வந்திருக்கார் ஒரு அதிகாரி. இத பாருமா ரஞ்சனி, அவர்கிட்ட கண்ணா பின்னான்னு ஏதாவது உளறி வைக்காதே. நீ தான் அந்த கோபாலுடைய பொண்டாட்டின்னு உண்மையை சொல்லிடு. தாயை முடிக்க விடாமல் முந்திக் கொண்டாள் மகள் கலா. அப்பதான் நமக்கு நஷ்ட ஈடு தொகை 1 லட்சமோ 2 லட்சமோ கிடைக்கும். கோபால் அனாதைன்னு நீ தான் சொல்லி இருக்கியே, இப்ப நீ தான் அவன் மனைவின்னு சொல்லிட்டா எல்லா பணமும் நமக்கு தான் வந்து சேரும். கூடத்தில் உட்கார்ந்திருந்த பெரிய மனிதர் ரஞ்சனியை கண்டதும் எழுந்து நின்றார். அப்பா, சின்னம்மா, கலா எல்லோரும் பின்னால் நின்றார்கள். வந்தவர் பேசினார். வணக்கம்மா, இந்த மாதிரி சூழ்நிலையில உங்களை சந்திக்கிறதுக்காக ரொம்ப வருத்தப்படுறேன். நான் கோபால் வேலை செய்கிற வேலை செய்த ஆஃபீஸில் மேனேஜர். ஆஃபீஸ் வேலையாக அவனை பம்பாய்க்கு அனுப்பினேன். பாவம், வழியிலேயே ஏற்பட்ட விமான விபத்தில் அவன் செத்து போயிட்டான். தகவல் கிடைச்ச உடனே நான் விமான நிலையத்துக்கு போய் விசாரித்தேன். கோபால் தன் பையிலே வச்சிருந்த பர்சிலே உங்கள் விலாசம் இருந்தது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கோபால் சொந்த பந்தம் எதுவும் இல்லாத அனாதைன்னு சொல்றாங்க. ஆனா உங்க விலாசம் அவன் பையிலே கிடைச்சிருக்கு. அம்மா, கோபால் உங்களுக்கு எந்த விதத்திலேயாவது உறவா? அப்படி உறவுன்னா என்ன உறவு? இதையெல்லாம் மன கஷ்டத்தை பார்க்காம கொஞ்சம் விவரமா சொன்னீங்கன்னா ஏர்லைன்ஸ் அதிகாரிங்க கிட்ட சொல்லி மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க உதவியா இருக்கும். சிறிது நேரம் மௌனம் நிலவியது. சின்னம்மா, அப்பா, கலா, வாசு எல்லோரும் திறந்த வாய் மூடாது ரஞ்சனியையே பார்த்தார்கள். ரஞ்சனி சொன்னாள், நான் யாரோ கோபால் யாரோ, அவருக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. கதையில ஆரம்பத்துல அந்த சித்தி பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு கல்யாணமே அந்த பொண்ணு பண்ணிட்டு வந்திருந்தா கூட அவன் யாரோ நீ யாரோன்னு சொல்லிக்க, அப்பந்தான் காசு தனக்கு வரும் அவங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆனால் கடைசியிலும் அந்த நபர் இறந்த உடனே கிடைக்கிற பணம் தனக்கு வரணுங்கிறதுக்காக மறுபடியும் உன்னுடைய கணவர் தான் அப்படின்னு ஒத்துக்கொள்ள வைக்கிறாங்க. ஆனால் பரவாயில்ல, ஹீரோயின் புத்திசாலித்தனமாக நான் யாரோ அவன் யாரோ அப்படின்ட்டு அவங்க முன்னாடி சொன்ன டைலாகே கரெக்டாக சொல்லிடுறாங்க. இதுதாங்க கர்மா அப்படிங்கிறது. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.